பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராக Jesus Christ வின் எண்ணற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் யோவான் 14ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன். உதாரணத்திற்கு பார்க்கும்போது, ஒரு குடும்பத்தில் கணவனும் மனைவியும் காதலித்து திருமணம் செய்து கொண்டவர்கள். அவர்கள் குடும்பம் வித்தியாசமான பின்னணியில் இருந்தபடியால் இருவரின் உறவினரும் இவருடைய திருமணத்திற்கு சம்மதிக்கவில்லை. கணவன் நல்ல வேலையில் இருந்தார். மனைவி இல்லத்தரசியாக வீட்டை கவனித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு 3 பிள்ளைகள் பிறந்தார்கள். மனைவி கணவர் இல்லாமல் எதுவும் வாங்கவோ செய்யவோ அறியாதவர்கள். எல்லாவற்றிற்கும் கணவரையே எதிர்பார்த்து வாழ்ந்து வந்தார்கள். அந்த நேரத்தில் கணவனுக்கு கூட வேலை செய்கிற ஒரு பெண்ணோடு தொடர்பு ஏற்பட்டு அந்த பெண்ணை முதல் மனைவியின் சம்மதமோ விருப்பமோ எதுவுமின்றி திருமணம் செய்து கொண்டான். மனைவிக்கு தெரிந்தபோது என்ன செய்ய முடியும்? 2 பெற்றோர்களின் விருப்பமின்றி நடந்ததால் அவர்களிடமும் போக முடியாத சூழ்நிலை. தனிமையாக்கப்பட்ட அந்த பெண் தன் 3 பிள்ளைகளுடன் நிராதரவாக நின்றார். நான் உனக்கு என்றென்றும் துணை என்று வாக்களித்து கைப்பிடித்த கணவன் ஒரு நாள் மாறி போனான். சரி, கோர்ட் கேஸ் என்று போனால் ஒருவேளை பணம் கிடைக்கலாம். ஆனால் விட்டு போன கணவன் திரும்ப கிடைப்பானா? உலகத்தின் அன்பு ஒரு நாள் மாறிவிடும். யார் நம்மை தாங்குவார்கள் என்று நம்பிக்கொண்டிருக்கிறோமோ அவர்கள் நம்மை விட்டு விலகி விடலாம். பிள்ளைகள் நம்மை வைத்து காப்பாற்றுவார்கள் என்று நம்பியிருந்த காலம் இப்பொழுது மலையேறி கொண்டிருக்கிறது. ஏனெனில் அவருடைய படிப்பிற்கேற்ற வேலை வெளிநாடுகளில் கிடைத்தால் அவர்கள் அதை தேடி போய் விடுவார்கள். கேரளத்தில் பெரிய பெரிய வீடுகள் யாரும் குடியில்லாமல் சும்மா விடப்பட்டிருக்கிறது. சில வீடுகளில் வயதான பெற்றோர் மாத்திரம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏனெனில் பிள்ளைகள் எல்லாரும் படித்து வெளிநாடுகளில் வேலை செய்வதால் பணத்தை அனுப்பி வீடு கட்டுகிறார்கள். ஆனால் அதில் குடியிருப்பவர்கள் தான் யாரும் இல்லை. வயதான பெற்றோரும் அன்புக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் வயதான காலத்தில் அவர்களை தாங்குவார் யாரும் இல்லை. உலகத்திலே தெய்வங்கள் என்று கோடிக்கணக்கான பெயர்களை சொல்லலாம். ஆனால் அந்த தெய்வமும் சொல்லவில்லை, நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன் என்று. Jesus Christ மாத்திரமே சொன்னார், நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன் என்று. எல்லாரும் இருந்தும் நான் ஒரு அனாதையை போல் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்கிறீர்களா? உலகில் எத்தனையோ பேர் இருந்தும் என் மேல் அன்பு செலுத்த யாருமே இல்லை என்று நினைக்கிறீர்களா? எனக்கு ஆதரவாக ஒரு வார்த்தை சொல்ல என்னை தேற்ற யாரும் இல்லை என்று கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிறீர்களா? உங்களை நேசிக்கும் தேவன் ஒருவர் உண்டு. நீங்கள் அவரை காணாவிட்டாலும் நீங்கள் வடிக்கும் கண்ணீரை தம் துருத்தியில் வைத்து அதற்கு நல்ல பலனை கொடுக்கும் தேவன் ஒருவர் உண்டு. அவர்தான் சொன்னார், நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன் என்று. நீங்கள் உங்கள் பாரத்தை அவர் மேல வைத்து விடுங்கள். நீங்கள் அவரை பற்றி கொள்ளுங்கள். உலகத்தை பற்றி கொண்டால் உலகம் ஒரு நாள் நம்மை நிச்சயமாய் கைவிடும். உலகத்தார் யாவரும் நிலையானவர்கள் அல்ல.
ஆனால் Jesus Christ வோ நேற்றும் என்றும் என்றும் மாறாதவர். நீங்கள் பாசம் வைக்கும் மனிதர் ஒரு நாள் மாறி போகலாம். நீங்கள் நம்பினோர் ஒருவேளை கைவிடலாம். ஆனால் Jesus Christ உங்களை கைவிடவே மாட்டார். ஒரு தாய் தேற்றுவது போல உங்களை அவர் தேற்றுவார். ஒரு பள்ளி மாணவன் தன் வகுப்பில் தோல்வி அடைந்த போது அதை கேள்விப்பட்ட தகப்பன், உன்னை படிக்க வைத்ததற்கு ஒரு கல்லை படித்து வைத்திருக்கலாமே, எவ்வளவு பணம் செலவு என்று மிகவும் சத்தமிட்டார். அதை கேட்ட மாணவன் கண்களில் கண்ணீர் வந்தது. தான் எதற்கும் பிரயோஜனம் இல்லையோ என்று மனமிட்டு அழுது கொண்டிருந்த போது அவருடைய தாய் அவன் அருகில் அமர்ந்து மார்பில் சேர்த்து அணைத்து அவன் தலையை கொதிவிட்டு, மகனே, இந்த வகுப்பில் தோல்வி அடைந்து விட்டாய் என்று கவலைப்படாதே. நன்கு படிக்கும் மாணவர்கள் சில வேளையில் தோல்வி அடைவது சகஜம். நீ கவலைப்படாத. அடுத்த முறை உன் அப்பா வியக்கும் வண்ணம் நீ மார்க் எடுத்து பாஸ் செய்ய வேண்டும் என்று அன்போடு கூறின போது அந்த மாணவன் தன் கண்ணீரை துடைத்து இனிமேல் நன்கு படிப்பேன் என்று மனதில் உறுதி எடுத்தான். நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் தோல்வி அடைந்து விட்டேன் என்று மனம் வருந்தி கொண்டிருக்கிறீர்களா? இயேசு உங்கள் பக்கத்தில் அமர்ந்து உங்கள் கண்ணீரை துடைத்து, மகனே, தோற்றுவிட்டேன் என்று வருத்தப்படாதே, திரும்ப எழுந்து நில், ஆனால் திரும்ப அந்த பாவத்தில் விழுந்து பாவம் செய்யாதே என்று ஒரு தாயை போல ஆற்றி தேற்றி அணைப்பவர். இது உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றவர் நம்மோடு கூட என்றென்றைக்கும் இருக்கிறவராக இருக்கிறார். நீங்கள் அனாதை இல்லை. நீங்கள் மற்றவர்களால் புறக்கணிக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் Jesus Christ உங்களை திக்கற்றவர்களாக விடவே மாட்டார். உங்களை ஒரு நாளும் அவர் கைவிடவே மாட்டார். அவரையே சார்ந்து அவரையே நம்பியிருப்போமா? கண்களை மூடி நம்ம செபிக்கலாமே. எங்களை திக்கற்றவர்களாய் விடேன் என்று வாக்குத்தத்தம் செய்து எங்களோடு கூட என்றும் இருப்பவரே, உம்மை துதிக்கிறோம். ஒரு தாய் தேற்றுவது போல் எங்களை தேற்றுகிற நல்ல தெய்வமே, எங்கள் வாழ்க்கையில் காணப்படும் எல்லா நிராதாரமான நிலைமைகளையும் அறிந்தவரே, எங்கள் பாரத்தை உம்முடைய சமூகத்தில் வைக்கிறோம் ஐயா. எங்கள் கண்ணீரை துடைத்து எங்களை தேற்றி ஆறுதல் படுத்தும். நாங்கள் துணை என்று சொன்ன எங்கள் அன்புக்குரியவர்கள் மாறி போகலாம். ஆனால் நீரோ என்றென்றும் மாறாதவராக அதே அன்பில் எங்களை நடத்துகிறீரே, உமக்கு நன்றி. பாரத்திலும் துன்பத்திலும் துக்கத்திலும் எனக்கு ஆறுதல் செய்கிறவர் யாருமே இல்லை என்று கலங்கும் ஒவ்வொருவரையும் ஆறுதல் படுத்துவீராக. அவர்களின் கண்ணீரை துடைப்பீராக. எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே, உமக்கு நன்றி. இயேசு Christ வின் நாமத்தினால் நாங்கள் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக.